நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர். அதாவது எல்லா பட்சிகளையும் எல்லா மிருகங்களையும் எல்லாத்தையும் போஷிக்கிறாராம். மனுஷனை மட்டும் இல்லை, மனுஷன் மட்டுமா வாயை ஆண் திறந்துட்டு இருக்கிறான் சாப்பாடு வேணும்னு. எல்லாம் காக்கை குஞ்சு மோர் கொண்டு எல்லாம் வந்து என்ன பண்ணுது, கர்த்தரை பார்த்து வாயை திறந்துட்டு இருக்குது. அது தன்னுடைய வாஞ்சையினால் சாப்பாடு வேணும்னு சொல்லி அது ஏங்கிட்டு இருக்குது. அது எல்லாருடைய வாஞ்சையும் கர்த்தர் தீர்த்து வைக்கிறாராம். எல்லாருடைய வாஞ்சையும் எப்படி தீருது, எப்படி அது சரியாகுது? பலரும் வேலை செய்கிறாங்க. கர்த்தர் போஷிக்கிறாராம். கர்த்தர் போஷிக்கிறாருன்னா எப்படிங்க போஷிக்கிறாரு? அவரே டைரெக்டாக ஒன்று வானத்திலேருந்து கொட்டிடுறது இல்லை. எங்கள் வீட்டில் சில பறவைகள் வச்சுருக்குறோம். ஒரு கூட்டில் பறவைகள் வச்சுருக்குறோம். இதுக்கு ஞாபகமாக அப்பப்போ சொல்லி இவனுக்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு வந்து, ஏன்னா நம்ம எல்லாம் மறந்துடுறாங்க வேறு. அப்போ தான் நான் யோசிக்கிறது, இந்த கடவுள் எவ்வளோ நல்லவர், மறக்காமல் எல்லாம் கரெக்டாக பண்ணுறவர். நம்ம மறந்துடுறோம். அதுக்கு ஞாபகமாக போய் வாங்கிட்டு வந்து போட வேண்டியதாக இருக்குது. போடலன்னா அது செத்து போயிடும் பசியில். அப்போ அதுக்கு நான் போய் ஞாபகமாக வாங்குறேன். எனக்கு ஒருத்தன் போய் வாங்கிட்டு வர்றான். ஏன்னா நான் போய் வாங்குறதில்ல, எனக்கு ஒருத்தன் வாங்கிட்டு வர்றான். அதை ஒருத்தன் விற்கிறான். அதை விற்கிறவன்ட்டு இன்னொருத்தன் கொண்டு வந்து அதை விற்கிறான். அதை கொண்டாந்து விற்கிறவன் எங்கேயோ ஒருத்தன் அதை விளைவிக்கிறான். இப்படி பேக்கில் போகுது எல்லாம் இல்லையா? அவ்வளோ பேர் இன்வால்வ்டு. இவ்வளோ வேலையை இவ்வளோ பேரை கொண்டு தான் கர்த்தர் இந்த எல்லா பறவைகளையும் எல்லா மிருக ஜீவன்களையும் போஷிக்கிறார், மனுஷனையும் போஷிக்கிறார். உமது கையை திறந்து சகல பிராணிகளையும் வாஞ்சியும் திருப்தியாக்கிறீர்னா கர்த்தர் வானத்திலேருந்து கையை வெளியே விட்டு இந்தா எல்லாம் சாப்பிட்டுக்கன்னு எல்லாம் அப்படி கொடுக்கறது இல்லை. கையை திறந்து சகல பிராணிகளையும் வாஞ்சைகளையும் திருப்தியாக்குகிறீர்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே, அங்கே வானத்தில் உட்காந்துட்டு பிரமாதமாக நிர்வாகம் பண்ணுகிறீர். அவனுக்கு ஒரு அழைப்பை கொடுத்துருக்கிறீர், அவனுக்கு அவனுக்கு ஒரு திறமையை கொடுத்துருக்கிறீர். ஒரு விவசாயி தானியத்தை விளைவிக்கிறான், இன்னொருத்தன் கொண்டு போகிறான், அதை கொண்டு போய் ஹோல்சேலுக்கு கொடுத்து அவன் ரீட்டெயிலுக்கு வந்து அங்கேருந்து ஒருத்தன் போய் வாங்கி அதை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து இந்த பறவைக்கு அப்படி தான் ஆகாரம் வருது. கர்த்தர் போஷிக்கிறாருன்னா அவர் ஒன்றும் நேராக கையை நீட்டி எங்கள் கூண்டுக்குள்ளே வந்து இப்படி நீட்டுறது இல்லை, இந்த இடத்துக்கு வந்து. அதுதான் சொல்கிறார் மார்ட்டின் லூத்தர். அப்போ எவ்வளோ பேருக்கு ஒரு அழைப்பை கொடுத்துருக்கிறார். ஒரு ஒருவருக்கும் வித்தியாசமான வேலை, திறமை எல்லாத்தையும் கொடுத்து வித்தியாசமான நிலையில் வச்சு இதெல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஏன் கர்த்தருக்கு நேரம் மேலேருந்து கையை டைரெக்டாக நீட்டி கொடுத்துட முடியாதா? கொடுக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்கிறது கிடையாது.